Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த செம்பருத்தியை எடுத்து வைக்க போகிறோம். இந்த பாட்டில் பாருங்கள், ஏற்கனவே நான் போன வீடியோவில் போட்டுக்கிறேன். இந்த செம்பருத்தி வந்து வேர் வந்து எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கன்னு. கவரை விட்டு வெளியே வந்து இப்படி வளர்ந்து நிற்கிது வேர். அதை வந்து டேமேஜ் ஆகாமல் இப்போ அந்த கவர்லேருந்து வெளியில் எடுக்கணும். வெளியே எடுத்துட்டு இந்த பாட்டில் வைக்க போகிறேன். இந்த பாட்டில் வந்து ஹோல்ஸ் இல்லாமல் இருந்தது. ஒரு ரெண்டு ஹோல்ஸ் மட்டும் தாங்க இருந்தது. ஏற்கனவே நான் வந்து புதினா வச்சுருந்தேன். அந்த புதினா வந்து வாடி போச்சு. அப்புறம் பார்த்தா அந்த மண் வந்து ரொம்ப ஈரம் அப்படியே நின்றுட்டு இருந்தது. சரி, அந்த மண்ணை கொட்டி பார்க்கலான்னு கொட்டிட்டு பார்த்தா நான் வந்து முதல்ல ஒரு ரெண்டு ஹோல்ஸ் மட்டும் தான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து அதையும் ஹோல்ஸு பெருசாக்கி இன்னும் ஜாஸ்தியாக ஹோல்ஸும் போட்டு வச்சுருக்கிறேன். அதில் வந்து இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன கல்லுங்க அடுக்கிக்கலாம். கல் ஏன் போடுறோன்னா, நம்ம மண் போட்டு நேரடியாக வைக்கும்போது அந்த மண் போய் ஹோல்ஸ் அடைச்சிக்கும். ஹோல்ஸ் அடைச்சிக்கிட்டு நம்மளுக்கு தண்ணி வெளியேற விடாது. ஜாஸ்தியாக தண்ணி உள்ளே நின்றுச்சுன்னா உங்களுக்கு ஈரப்பதம் நின்றுக்கிட்டே இருந்ததுன்னா இருக்கிற செடி வந்து வாடி போயிடும். அதனால தான் ஹோல்ஸ் ஜாஸ்தியாக போட்டு அதுக்கு மேலே கல் வைக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இப்போது எடுத்தாச்சு. கவரை விட்டு பாருங்கள் எப்படி வேர் இருக்குதுன்னு. நம்மளே பதியம் போட்ட செடி இது. இப்போ வந்து அந்த டேமேஜ் ஆகாமல் அந்த வேரெல்லாம் எடுத்து உள்ளே போட்டு அதில் வந்து மண் போட்டுற போகிறேன். மண் போட்டுட்டு முதல்ல அதுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி என்ன தண்ணி ஊற்றுவீங்க நீங்கள்? ஒரு செடி வைக்கிறீங்க, அந்த செடி வச்சு அந்த செடிக்கு வந்து முதல்ல நல்லா தண்ணியாக ஊற்றணும். அந்த தண்ணி வந்து என்ன ஊற்றணுன்னா, முதல்ல நான் வந்து ஊற்றுறது என்ன தண்ணின்னா அரிசி கழுவுன தண்ணி தான் ஊற்றுவேங்க. ஏன்னா அது தான் வந்து உங்களுக்கு நல்லா வேர் இன்னும் அதில் பலப்படுத்துறதுக்கு உதவும். அதனால் அரிசி கழுவுற தண்ணியை ஊற்றுறது ரொம்ப நல்லது. இல்லாதவங்க ஃபஸ்ட் தண்ணி ஊற்றிக்கிங்க. மறுநாள் இருந்ததுன்னா எடுத்து வச்சு நீங்கள் அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம வெளியே வாங்கினாலும் சரி செடி, இல்லை நம்ம வீட்டிலே இருக்கிறது எடுத்து வச்சாலும் சரி, இப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த செடி வந்து நம்மளை கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா பிடிச்சி வேர் பிடிச்சி வரும். இது வந்து ஏற்கனவே வேர் வந்து ஜாஸ்தியாக நல்லா வந்திருக்குது பாருங்கள். நல்லா பக்க கிளைங்கெல்லாம் வந்து இப்போ பாருங்கள் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. மொட்டு கூட வச்சிடும். இப்போ வந்து நம்ம தொட்டி பெரிய தொட்டியில் வச்சோம்னா சீக்கிரமாகவே மொட்டு வந்துடும். வச்சு நம்ம உரம் வச்சு விட்டோம்னா சீக்கிரமாகவே மொட்டு வந்துடும். இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பட்டன் ரோஸ். பட்டன் ரோஸ் வந்து வச்சுருந்தேங்க. இது அப்படியே வாடி போயிடுச்சு, மழையில் அப்படியே காஞ்சி போயிடுச்சு. அது கொஞ்சமாக இருக்கிறத இப்போ மறுபடியும் மண் மாற்றி அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா புடலங்காய் விதை போட்டிருக்குறாங்க. கொஞ்சம் விதை இருந்தது, ஏற்கனவே போட்டேன், விதை வரல. மறுபடியும் இப்போது வந்து மாற்றி பாட் மாற்றி போட்டிருக்கிறேன் இருக்கிறது எல்லாத்தையும். இதில் வந்து இன்னும் ஒரு மூணு நாலு அவரை விதையே போட்டிருக்கிறேன். இதுலேயும் இந்த பாட்லேயும் இந்த க்ரோ பேக்லேயும் போட்டு வச்சுருக்கிறேன். வருதா பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. நம்ம உருளைக்கிழங்கு முளைச்சிருந்தது ஏற்கனவே, அது எல்லாம் மழையில் அப்படியே அழுகுனது மாதிரி ஆயிடுச்சு செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா அது உள்ளே சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்திருந்தது. அந்த உருளைக்கிழங்குலேருந்து நம்மளுக்கு முளைச்ச செடி அது. சரி, இது வந்து நான் ஒரே கையில் எடுக்கிறதுனால அது வந்து நல்லா காமிக்க முடியல என்னால். பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு செடியும் வச்சு இன்னும் ரெண்டு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக இருந்தது, அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் அப்படியே முளைச்சி வரட்டும்ன்ட்டு. அப்புறம் இந்த இது வந்து புதினாங்க. புதினா இது ஒரு வாரங்கிட்ட ஆயிடுச்சுங்க. நாங்கள் வீட்டுக்கு புதினா இலையெல்லாம் பறிச்சுட்டு என்ன பண்ணேன், தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அந்த தண்ணியிலேருந்து முளைச்சிருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு வாரமாக தண்ணியிலே கிடந்தனால முளைச்சிடுச்சு. இப்போ எடுத்து தொட்டியில் வச்சாச்சு. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.